உழைக்கிறோம், அந்த உழைப்பில் வெற்றியாக வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளை குருராஜரிடம் பிரார்த்திக்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக உருவாக்கி தருவார். உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்தி மட்டுமே அந்த இடத்தில் வழிவகுக்கும். இதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். நீங்க நீங்க பிரார்த்தித்து பாருங்கள், அவரிடம் ஆத்மார்த்தமாக கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அந்த மகானுபாவர், mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்திக்கும் உங்களுடைய இரண்டு துளி கண்ணீருக்கும் அதற்குண்டான விடையை தவறாமல் நிச்சயம் வழங்குவார். இதை போன்று எத்தனையோ அன்பு நெஞ்சங்கள் வாழ்வில் கரையேறி இருக்கிறார்கள், மிகப்பெரிய உச்ச வாழ்வை அடைந்திருக்கிறார்கள். பெரிய வந்து பெரிய அறிவாளித்தனமாக இருப்பவர்கள், ரொம்ப சிந்திப்பவர்கள், அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அறிவாளிகளையும் மிகப்பெரிய நுணுக்கங்கள் தெரிந்தவர்களையும் வேலையில் அமர்த்தி கொண்டு சாதாரண மனிதர்கள் கூட மிகப்பெரிய நிலையை எய்தியிருக்கிறார்கள். அந்த மாதிரி நிலையை எய்துவதற்குண்டான வழி வகைகளை உருவாக்கி தருபவர் தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். கருணாமூர்த்திங்க அவர், கருணாமூர்த்தி. இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா, ஒரு ஃபோன் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு சோசியல் மீடியா பார்க்குறோன்னா கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சந்தன காடுகள் பக்கம் சென்று கொண்டு இருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அது சாக்கடைக்குள்ளும் செல்லலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா வன்முறை பக்கம் செல்லலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அருவருக்கத்தக்க பக்கம் செல்லலாம். இப்படி பல்வேறு தளங்களில் நுழைந்து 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 அதில் நாம் தொலைந்து விடுகிறோம். நிச்சயமாவே நாம் தொலைந்து போயிடுறோம். ஒருத்தருடைய செல்போனை நீங்க வாங்கி பார்த்து அதை ஜஸ்ட் அவங்களுடைய சோசியல் மீடியாவை ஜஸ்ட் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர்கள் எந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக வந்து கிரகித்துக் கொள்ள முடியும். இவர் ஆன்மீக தொடர்பில் இருக்கக்கூடிய செய்திகளை சேகரித்து பார்த்து கொண்டிருக்கிறாரா அல்லது இன்னும் பிற தகவல்களை இவர் பார்த்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிறத ஜஸ்ட் அவங்க போனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதனால இந்த சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறதுலாம் நம்மளுடைய எண்ணங்களை சிதைவுகளுக்கு உள்ளாக்க கூடாது. அது நிச்சயமா பண்ணிடும். இது பார்ப்போம், அது பார்ப்போம், அடுத்து பார்ப்போம், அடுத்து பார்ப்போம், கட்டுப்பாடு இல்லாத ஒரு பயணமாக அது அமையப்பெற்று நாம் அந்த இடத்தில் நம்மை நாம் இழந்து விடுகிறோம். அந்த மாதிரி பண்ணாம இந்தந்த விஷயங்கள் தான், இந்தந்த தகவல்கள் தான் எனக்கு வேண்டும், இந்த செய்திகள் தான் வேண்டும், இதை பற்றி தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே எஜமானராக இருந்து கொண்டு உங்களை நீங்கள் ஆட்டிவிக்க வேண்டும். அப்படி பண்ணால் மட்டுமே அந்த மென்டல் டயட், நமக்கு உள்ளே நாம் அனுப்பக்கூடிய அந்த டயட்டானது, நமக்கு தேவையான விஷயங்களானது மிகச் சரியான விஷயங்களாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அதனால் அது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ரொம்ப கவனமா பார்த்து போகணும். சில சில நேரங்களில் தவறலாம், அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் நாம் அப்பப்ப நம்மளுடைய வாழ்க்கை ஸ்டியரிங் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மிக சரியான திசையில் இட்டு செல்ல வேண்டும். சற்று திரும்பினால் கூட அது அது தடம் மாறி உருண்டு புரண்டு பாதை மாறி வேறு இடத்தில் சென்று விடும், சென்று சேர்ந்து விடும். அதனால அதில் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன செயல்பாடுகள், இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் நமக்கு கடைசியா ஒரு மிகப்பெரிய வெற்றி கனி நம்ம கையில கண்டிப்பா கொடுக்கும். இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்லிட்டு இருக்கோம், எதுக்காக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நன்றாக கற்றவர்கள், இந்த ஞானம் உள்ளவர்கள், அதாவது ஞானத்தை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள், இந்த தியானத்தை பற்றி தெரிந்தவர்கள், பணம் கட்ட வசதி உள்ளவர்கள், இவர்கள் மட்டும்தான் பல்வேறு சங்கதிகளையும் விஷயங்களையும் ஆன்மீகத்தில் அடுத்தடுத்த பகுதிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய சமூகத்தில். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுடைய செயல்கள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பூரணமாக செய்துவிட்டு அந்த செயல்பாட்டின் விளைவுகள், அந்த விளைவுகள் வெற்றியாக வேண்டும் அப்படின்ட்டு ராயர்கிட்ட பிரார்த்தனை செய்தா போருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இந்த கோயில் போனோம், அந்த கோயில் போனோம் அதெல்லாம் கூட சொல்லலை. அந்த மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஒரு படத்தை வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபட்டால் கூட போதுமானது. உங்கள் இதயத்திற்குள் அவரை நிறுத்தி பிரார்த்தித்தால் கூட அதுவே போதுமானது. அதற்குண்டான வழிவகைகளை நிச்சயமாக அவர் செய்வார், செய்து கொண்டிருக்கிறார். யாருக்கு என்ன எந்த நேரத்தில் அவருடைய அனுகிரகம் எந்த ரூபத்தில் வந்து சேரும் என்று சொல்லவே முடியாது. அது மிகப்பெரிய ஒரு அருட்பிரவாகம் அவருடைய அருள் அப்படிங்கிறது. அந்த அருள் வெளி அதற்குள் நாம் இருக்கும்பொழுது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக நம்மை சுற்றியுள்ளவர்கள் நமக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக மாற்றப்படுவார்கள். இது நம்ம சொல்லிட்டே வரோம். இது இது ஒரு லயம், அது ஒரு ஸ்ருதி. அந்த இடத்தில் எந்த தர்க்கங்களுக்கும் எந்த விதமான மறுப்புகளுக்கும் இடமே கிடையாது. சரண்டர்னா அவர்கிட்ட சரண்டர் தான். குருராஜா, உங்களுடைய பொற்பாத கமலங்களில் நான் சமர்ப்பணம். நான் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்டு நேர் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு எந்த காயத்தையும் எதையுமே நான் செய்தது கிடையாது குருராஜா. நான் என் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள் உங்களால் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் நித்தமும் உணர்கிறேன். அதன் வழியாக என்னுடைய பயணம் நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்களாக பார்த்து எனக்கு என்ன தர வேண்டும், என்னுடைய வாழ்வை எந்த மாதிரி மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக பார்த்து எனக்கு உகந்தவைகளை நிச்சயமாக கொடுங்கள். மனமு வந்து உங்களுடைய பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி நான் ஏற்றுக்கொள்கிறேன் குருராஜா. இவ்வளவுதான் விஷயம். அவர்கிட்ட நிம்மதி வேணுங்க, திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு இருக்கணும், பூரண மகிழ்வு இருக்கணும். இது இருந்தாதான் மகிழ்வு, அது இருந்தாதான் மகிழ்வு அப்படிலாம் கிடையாது. எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பூரண மகிழ்வும் பூரண சந்தோஷமும் நமக்குள்ளாக நாம் எப்படி எடுத்து வருவது, அதை gururajar கொடுத்து விடுவார் நமக்கு. அவர் மீது நாம் ஆத்மார்த்தமாக அந்த பக்தியை நாம் வைக்கும் பொழுது, அந்த அன்பை வைக்கும் பொழுது, நாம் இந்த துவக்கத்திலேயே நாம சொன்னோம், ஒவ்வொரு நாளும் ஒருவருடைய முகத்தில் மகிழ்வை உருவாக்கும் வண்ணம் ஒரு செயலை குருராஜரின் பெயரால் நாம் செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னோம். இதெல்லாம் நமக்கு நாமே நம்முடைய ப்ரொஃபைல், நம்மை பற்றி நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கின்ற விஷயங்களாக இருக்கும். ஒருத்தர் உணவு வேண்டும் அப்படின்னு கேட்கிறார், பசிக்குதுன்னு சொல்றாருங்க. நீங்க உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு இருபது ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்க, ஒரு ஐம்பது ரூபாய் தரீங்க. உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க. உங்களிடம் இருப்பதுதான், இல்லாததை பெரிதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. உங்களிடம் என்ன இருக்கிறதோ அந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு உதவிக்கரங்களை நீட் கொடுக்கணும், நம்ம அவங்களுக்கு நீட்ட வேண்டும் அவர்களுக்கு. இந்த மாதிரியெல்லாம் தொடர்ந்து செய்ய செய்யதான் நாம் போக வேண்டிய இடம், அந்த கட்டமைப்பு, அந்த ஞானத்தின் வாயில் அப்படிங்கிறத கொஞ்ச எட்டி பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணத்தை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டுதான் இருக்கணும். அது இந்த இந்த தூசுப்படி, கண்ணாடியில் தூசு படிவதை போல தினம் தினம் படுத்தி கொண்டுதான் இருக்கும். அது படிவதை இந்த மாதிரி எண்ணங்களாலும் பிரார்த்தனைகளாலும் இந்த மாதிரியான செயல்களாலும் நித்தமும் அதை தூய்மை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும் கடைசி வரைக்கும் நிச்சயமா. அதனால வாழ்வில் அனைத்து நலன்களும் வளங்களும் நிச்சயமாக கிடைக்கும். குருராஜரை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு, எந்த குருவாக இருந்தாலும் பரவாயில்லை என்றுதான் கூட சொல்லுவேன் நான். குருராஜரை குருவாக ஏற்றுக்கொண்டு ஒரு குருவுக்கு எந்த மாதிரி ஒரு சிஷ்யன் ஒரு சிஷ்யன் இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா தெரியும் நமக்கு. இந்த செயல்கள் செய்தால் அவர்களுக்கு பிடிக்கும், இப்படி இருந்தா பிடிக்கும் அப்படின்னுட்டு அந்த மாதிரி செயல்களையும் செயல்பாடுகளையும் நாம் செய்து நல்வழி நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவரிடம் பிரார்த்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டு ஒரு பூரணமான நித்தியமான சந்தோஷமான மகிழ்வான வாழ்வு உங்கள் இல்ல கதவை தட்டும்.